அன்பான தேவஜனமே, நீதிமான் மடிந்து போகிறான், மனதில் வைக்க ஒருவரும் இல்லை. ஆமென். சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனும் ஒரே ஒரு நீதியின் தேவன், அவர் மரிக்கிற பொழுது, அவர் அடிக்கப்படுகிற போது அங்கிருந்த கூட்டங்கள் அவரை துப்புகிறவராகவும் உதாசீனப்படுத்துகிறவராகவும் மிகவும் அவமானப்படுத்தி, நீ தேவன் என்றால் இறங்கி வாரும் என்று சொல்லுகிற தக்க வண்ணமாக மிக கடுமையான வார்த்தைகளை வீசுகிற போதும், பிதாவின் ஒரே சித்தத்தை செய்வதற்காக நீதியின் தேவன் அவர் எல்லாவற்றையும் தன்னைத்தான் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து பிதாவினுடைய நீதியை செய்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து பிதாவினுடைய சித்தத்தை செய்து எப்படி பிதாவின் வலது பரிசத்தில் அமர்ந்தாரோ, தேவ பிள்ளைகளை, நீங்களும் நானும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாய் இருக்கிற போது அவருடைய நீதியின் பாதையிலே நம்மை நடத்தி, அவருடைய வலது கரத்தினால் நம்மை தாங்கி ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சித்தத்தை செய்கிற ஒரு தலைமுறையாய் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவ பிள்ளையே, எத்தனை பேர் தேவனுக்குள்ளாய் நான் சகல பாவத்தையும் வெறுத்து தேவனுடைய பிள்ளையாக, கர்த்தருக்கு உகந்த ஒரு வாசனையாக, தேவனுடைய துதிபலியை செலுத்தி வருகிற ஒரு உன்னதமான தேவ பிள்ளையாக வாழ வேண்டும். அவருடைய சித்தம் செய்வதே அல்லாமல் வேறொரு பாதை என் பாதை அல்ல என்று சொல்லி உண்மையும் உத்தமத்தோடு கூட வாழ்கிறதான ஒரு பாதைக்குள்ளாய் நீங்கள் கடந்து போக போகிறீர்கள். நீதிமான் பனையை போல செழிப்பான். தேவ பிள்ளைகளை, நீங்கள் இயேசு கிறிஸ்து எனும் நீதியின் தேவனை பின்பற்றி அவருடைய பிள்ளையாய் மாறுகிற போது தேவனாகிய கர்த்தர் உங்களை செழிக்க பண்ணுவார். அவருடைய கரம் உங்களை உயர்த்தும். தேவனுடைய தரிசனம் நிறைவேறும். தேவனுடைய வல்லமையுள்ள வலது கரத்திலிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பெருகும். எதை குறித்தும் சோர்ந்து போகாதபடிக்கு நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்ன தேவன் வாக்கு மாறாதவர். அவருடைய வாக்கின்படியே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் நீதியின் தேவனை பின்பற்றுங்கள். நீதி தேவன் வாக்கு மாறாதவர். ஆமென். இந்த ஓய்வு நாளில் கர்த்தரோடு கூட ஐக்கியப்பட்டிருங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.